சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே. நூறாண்டு வாழணும், சந்தோஷமா வாழணும், நிறைய படங்கள் நடிக்கணும்.
முன்னுக்கு முன்னுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. எல்லாம் உங்களுக்காக தான் இவ்வளோ வெரைட்டி.
வாங்கிக்கோ.
நிறைய கேன்சல் பண்றாங்க.
அப்படியே கைப்பிடிச்சு காட்டு, கைப்பிடிச்சு.
போதும். நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க. பெரிய நடிகரா வரணும். அப்பு குட்டின்னா எல்லாரும் சூப்பர் காமெடி ஆக்டர்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு பேரும் புகழும். ஆசீர்வாதம் பண்ணுங்க அவருக்கு.
பாத்தீங்களா சினிமால பாத்திருக்கீங்களா டிவில?
எல்லாம்
ஆமா, கவுண்டமணி செந்திலோட தாண்டணும்னு சொல்லுங்க. ஆமா, கூட இன்னொருத்தரை குட்டி போட்டுக்கிட்டு கவுண்டமணி செந்தில அடி பிச்சு உதறிட்டார்.
நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ, எங்க மாமி எங்க இருக்கிறாங்க?
எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டுவோமா?
ஆ ஆ.
இந்த எடுத்துட்டு வந்துடும் சார்.
அப்புக்குட்டி நினைச்சிருந்தா 5 நட்சத்திர ஹோட்டல்லையே நடத்திருக்கலாம். ஆனா ஆதரவற்ற முதியோர்களோட தன்னுடைய பிறந்த நாளை ஆனந்தமாக கொண்டாடணுன்றதுக்காகவும் முதியோர்களுடைய ஆசையை பெறணுன்றதுக்காக அப்புக்குட்டி அவர்கள் இங்கே அன்னை உள்ளத்திற்கு வருகை தந்து தன்னுடைய பிறந்த நாளை விமரிசையாக அல்ல, அன்போடு இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறார்.
ஃபேன் இருக்கு.
அவரை போன்ற நடிகர்கள் இருப்பதுதான் இந்த நாட்டுக்கு பெருமை. ஆதரவற்றவர்களுக்கு அன்புக்கரம் நீட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அப்புக்குட்டி அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை முதலாண்டு ஒரே ஒரு எதுக்கு மெழுகுவர்த்தி ஒண்ணுன்னா இது முதலாண்டு வந்திருக்கேன், இனி தொடர்ந்து வருவன்றதை உணர்த்துவதற்காக ஒரே ஒரு மெழுகுவர்த்தியை வச்சிருக்காரு. இவரை மாதிரி நடிகர்கள் திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக வந்தால் எதிர்காலத்தில் எங்களை போன்ற ஆதரவற்ற முதியோர்களுக்கு எப்படி ராகவா லாரன்ஸ் உதவி கொண்டிருக்கிறாரோ அவர் வழியில் இன்றைக்கு அப்புக்குட்டி அவர்கள் இந்த அன்னை உள்ளத்திற்கு உதவ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு வந்திருக்கிறார். பிறந்த நாள் அதுவும் இன்னைக்கு மட்டன் ஆட்டுக்கறி போடணும்னு ஆசைப்பட்டாரு. நான் தான் அமாவாசை இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க பாட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ண வடை பாயசத்தோட இன்னைக்கு அவர் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. 100 ஆண்டு காலம் அவர் வாழணும். திரையுலகில் எப்படி கவுண்டமணி செந்தில் மறக்க முடியாத நகைச்சுவை நடிகர்களாக விளங்குகிறார்களோ அதை போல எதிர்காலத்தில் அப்புக்குட்டி என்று பெயர் சொல்லக்கூடிய நடிகராக சிறந்து விளங்க அன்னை உள்ளத்து முதியோர்களின் ஆசி அவருக்கு என்றைக்கும் உண்டு. ஏனென்று சொன்னால் தாயின் காலடியில தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அத்தனை அன்னையரும் சேர்ந்து அப்புக்குட்டியை வாழ்த்துறதுனால ஒளிமயமான எதிர்காலம் அவருக்கு இருக்கும். எனவே இந்த பிறந்த நாள் அவருக்கு ஒரு திருப்புமுனை பிறந்த நாளாக அமையணும். அதுக்காக அன்னை உள்ளத்து முதியோர்கள்லாம் ஆண்டவரை பிரார்த்தனை பண்ணிக்க.
கஜானானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
நமாமி விக்னேஸ்வர ஆறிரு கடந்தோன் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்றி குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் மணி வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாசில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் மூவிரு முகங்கள் போற்றி, முகமது கருணை போற்றி, யாவரும் துதிக்க நன்றி இல்லாத போற்றி, காஞ்சிமா மணிக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, சண்முகா உன் திருக்கைவேல் போற்றி போற்றி, அகத்திலாரும் ஆண்டவனே ஏழை கிடக்கும் பெருமானே, எங்கள் குடி சீமானே, தலைவா இறைவா குருவா முருகா குணமே போற்றி.
பிறந்த நாள் காணுகின்ற அப்புக்குட்டி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க, ஹாப்பி நூறாண்டு வாழணும், சந்தோஷமா வாழணும், நிறைய படங்கள் நடிக்கணும். கவுண்டமணி
நாங்க இங்க வர்றது முக்கியம் இல்ல, மெயினா.
சொல்லுங்க எல்லாரும் happy
Happy birthday.
Happy birthday சொல்லுங்க அப்புக்குட்டி.
இங்க பாருங்க.
வாங்கி ஓட்டுங்க.
நீங்க ஊட்டுங்க அவருக்கு, அவருக்கு ஊட்டுங்க.
வாங்கி ஓட்டுங்க எல்லாரும்.
அவருக்கு ஊட்டுங்க வாங்க.
அம்மா பார்த்த கேமரா பார்த்த மாதிரி.
பரவாயில்ல பரவாயில்ல.
மொபைல் எல்லாம் செய்வோம்.
அம்மா அமாவாசை சைவம் இல்ல.
டிஷ் வருங்க, டிஷ் வருங்க.
உங்க படம் வந்தா எங்களுக்கு
ஃப்ரீ ஷோ வேணுமா?
நடிகர் அப்புக்குட்டி அவர்களுக்கு அன்னை உள்ள முதியோர்களின் சார்பில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சால்வை வழங்குகிறார்.
பாய், நான் வந்தா வந்துடுறாங்க.
சார் அப்படியே இருங்க சார், அப்படியே சார்.
அடுத்து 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 அடுத்து.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அடுத்து அடுத்து.
டேய், நீ மேலையும் தூக்கிப்ப வந்து டென்ஷன் ஆகும்.
சார் அப்படியே சார், அப்படியே சார், இங்க பாருங்க.
அன்னை உள்ளத்துக்கு வந்து அப்புக்குட்டி அவர்கள் 5000 ரூபாய் நன்கொடையாக மருத்துவ செலவுக்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு அன்னை உள்ளத்து முதியோர்களின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இன்னைக்கு 5000 கொடுக்கிறவர் நாளைக்கு 5 லட்சம் கொடுக்கிற அளவுக்கு திரையுலகில் அவர் வளரணும். அதுக்கு ஆண்டவன் எல்லா அனுகிரகங்களையும் செய்யணும்னு சொல்லி நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
வாங்க, அவர்
இங்க பாருங்க.
நல்லா நல்லா சிரிச்சு கட்டி பிடிங்க அவரை. எம்ஜிஆரை கட்டி
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். சார், அப்பு சார், இங்க பாருங்க.
அதாம்மா என்ன எம்ஜிஆர்
அந்த எடுத்துட்டானு சொல்லு. ஆ, எடுத்துட்டியா?
சார், அப்படியே இருங்க சார். அப்பு சார்.
சார், அப்படியே நம்ம நவுந்துக்கலாம் சார். அப்படியே அவங்க மட்டும் எடுத்துக்கலாம். அப்படியே. ஆமாம் ஆமாம் சார், அப்படியே. ஆ பெரியம்மா நல்லா.
கொஞ்சம் வைங்க. ஆ.
போய் போங்க,
இதுல கூட்டு கொஞ்சம்.
சார், ரைஸ் போடும்போது கொஞ்சம் பாருங்க சார்.
ஆ, அந்த பழத்தை எடு, கையில் தனியாக பிடிச்சி.
அம்மா, கொஞ்சம் முன்னாடியே வந்துமா. கொஞ்சம் பின்னாடி போடுங்க, பின்னாடி போடுங்க.
அப்படியே கையில் பிடிச்சி கொடுங்க. சரியா மாவுல தான் சாம்பார் ஊற்றுங்க. காரக்குழம்பு ஊற்ற சொல்லிட்டா?
அப்புறமா போடுங்க.
இதை ஊற்றுங்க.
காரக்குழம்பாம்மா?
சாம்பார் ஊற்றுங்க.
சாம்பார்.
வயிறு பத்தல, நீங்க அப்படியே நிக்கலாம்.
ஆ, அப்படியே.
இருங்க இருங்க.
முன்னாடி
வாங்க, இதுல கொஞ்சம்
வந்துருமா, அப்படியே போயிடுங்க. நான் வரேன் வரேன். ஆ, இருமா. ஃபைனல் டச்சில் எல்லாம் பாருங்க.
ஒன்று ஒன்று அதை வைங்க. கூட்டு, பொரியல்.
நான் சப்ளை பண்ணிருக்கேன், அதனால எனக்கு வைக்க தெரியும் நல்லா.
பரவாயில்ல பரவாயில்ல, நிறைய தான் வைக்கிறீங்க.
கேட்டரிங்ல சமையல் பண்ணிருக்கேன்.
தாராளமான கை தான்.
அம்மா, இருமா இருமா, அங்கேயே நில்லுமா பெரியம்மா, அப்படியே நில்லுமா.
இருங்க இருங்க, இப்படி வா, அவங்கள்ட்ட வாங்கணும்.
நீங்கள் முன்னாடியே வராதீங்க.
ஆ, குழம்பு ஊற்றுங்க. சாம்பாரை காரக்குழம்பா?
ஆ, அப்படியே பாருங்க சார்.
சாம்பார் நல்லா இருக்கு சாம்பார்.
சாம்பாரம்மா. ஆ.
எல்லாருக்கும் ஆசை, அது ஆடும் வர்ற டான்ஸ்.
அப்படியே பிடிங்க சார், பிடிங்க சார்.
ஆ, புரியுது. அப்படியே கையில பிடிச்சி கொடுங்க. இருங்க, அப்பளம் வச்சு.
இங்கே பாருமா. ஓகே ஓகே, அப்படியே இங்கே இங்கே இங்கே.
அப்படியே சார், இப்படி லைட்டா.
இருக்காரு.
ஆ, இங்கே பாருங்க சார்.
பாட்டி என்னண்ட வாங்க.
நாங்களாம் என்னைக்கே ஒரு நாள் வந்துட்டு போயிடுவோம். நீங்க நீங்க எப்பவுமே செய்யறாரு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க பண்றது தான் இப்ப எங்களுக்கு விளம்பரம்.
Okay, thank you, thank you.
இங்க வாங்க, டம்ளர் எங்க?
இன்னும் ரெண்டு பேருக்கு
டம்ளர் எடுத்துட்டு வா, போய் சீக்கிரம் டம்ளர் எடுத்துட்டு வா.
போதுமா?
கேக்கு நம்ம எல்லாம் நம்ம ஆட்கள் எல்லாரும் கட் பண்ணி சாப்பிடலாம். என்ன பேப்பர் பிளேட் எல்லாமே வச்சிருக்கேன்.
இதில் ஊற்றி வைங்க. கொஞ்சம் கொஞ்சம்.
இப்படி இப்படி இப்படி
இந்த மாதிரி சாம்பார். சாதம் போட்டிங்களா?
எல்லாம் உங்களுக்காக தான் இவ்வளோ வெரைட்டி.
குழம்பு குழம்பு வாங்கிக்கோ.
கறியை கேன்சல் பண்ணிட்டேன்ல.
ஒரு வடை அப்படியே கைப்பிடிச்சு காட்டு, கைப்பிடிச்சு.
போதும் சார். எங்க பைக்
இங்கே இங்கே இங்கே
ஆ ஆ ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னன்னா, எப்பவுமே என்னுடைய பிறந்த நாள் வந்து ஷூட்டிங்கில் நண்பர்களோட யூனிட் டீமோட நான் கொண்டாடுவேன். அங்கே அன்னைக்கு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
அன்னைக்கு அப்படி ஒரு என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு இந்த வருஷம் கொஞ்சம் மாறுதலாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அன்னையர் இல்லத்தில் வந்து நான் கொண்டாட ரொம்ப சந்தோஷம் கொண்டாடினது. ஏன்னா எனக்கும் அம்மா இல்லை, இவங்க கூட கொண்டாடினது ரொம்ப மகிழ்ச்சி. அங்கே கொண்டாடினதை விட இங்கே கொண்டாடினது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஷூட்டிங்கில் இருந்து வேகமாக வந்தோம், அரேஞ்ச் பண்ணிட்டோம், ரொம்ப ஹாப்பி. இங்கே உள்ளவங்களாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா ரொம்ப ஹாப்பி. இப்படி ஒவ்வொரு இந்த வருஷம் இல்லை, நான் எல்லா வருஷமும் அந்த நிறையா பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வருஷமாக இல்லை, நம்ம தோணும் போதெல்லாம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பி. இந்த பிறந்தநாள் அன்னைக்கு நான் நடித்த படம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு போஸ்ட்டு லுக்கை வந்து விஜய் சேதுபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதுக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான போஸ்ட்டு. பிறந்த நாள் அன்னைக்கு எப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க.
அது என்ன பாடல் வந்த மாதிரி இருக்கு, என்ன ரீசன் அதுக்கு?
காரணம் என்னன்னா, ஒருத்தன் வந்து பிறக்கும்போது எப்படி இருக்கணும், அப்படி இல்லாதப்ப நம்ம என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறோங்கிறத வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. நான் நிறைய டீட்டெயில் சொல்ல முடியாது. ஆனால் இது இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம். கண்டிப்பாக மனிதனாக பிறந்தவன் வந்து நல்லது கிட்ட சந்திக்கணும், இருக்கும்போது அந்த வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கண்டென்ட். அதை ஏதாவது மிஸ் பண்ணுறோமா, இந்த கண்டென்ட்லாம் வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான். எல்லாருமே நல்லா வாழணுங்கிறது தான் இந்த கண்டென்ட் டைரக்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நான் நிறைய சொல்ல முடியாது. ரொம்ப ஹாப்பி. இந்த நாளில் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நடிகர்கள், நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
ஆனா கில்லி படம் வந்து இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கு. நீங்க நடிச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம்,
ஆஃப் பண்ணிட்டு.
கில்லி படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னென்னா, நான் முயற்சி போட்டோ எடுத்துகிட்டு அலைஞ்ச காலத்தில் வந்து ஒவ்வொரு கம்பெனியில் கொடுத்து அப்படி கிடைச்ச வாய்ப்பு அந்த நாளில் வந்து ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு சீன் நடித்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ திரும்ப அது ரிலீஸ் ஆகி அதே என்ஜாய்மெண்ட்டு, அதை விட பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாங்க. நான் தேட்டரில் போய் பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் சீனை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தாலும் எனக்கு இறைவன் உண்மையாகவே ஒரு அப்படி ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்து இன்றைக்கி ஒரு கதையின் நாயகனாக வந்து என்னை வந்து சினிமா ஆக்கியிருக்குங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வாய்ப்பளித்த சுசீந்திரன் சார், எல்லா டைரக்டருக்கும் என்னோட நேரத்தில் வாழ்த்து நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
ஆனா அஜித் சார் வந்து போட்டோ ஷூட் பண்ணாரு. அது என்னன்னா அதை பத்தி ஒன்றும் தகவல் வரவே இல்லை.
Ajith sir photo shoot பண்ணார், ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே சூப்பர் இருந்தாங்க, வாழ்த்து தெரிவித்தாங்க. ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம்.
இப்போ சமீபத்தில் அவரை பார்த்து ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை நண்பா, அவர் ஷூட்டிங் அப்போ பார்த்தது தான். அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. ஏன்னா வாய்ப்பு இருந்தால் சந்திப்பேன் கண்டிப்பாக.
நீங்க நடிக்கும் போது விஜய் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இருந்தாரு, இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா வந்திருக்காரு, எப்படி நான் பாக்குறீங்க?
மகிழ்ச்சி இது கண்டிப்பாக வந்து சினிமா ஒரு டச் இருந்தால் தான் எல்லாருமே அரசியலுக்கு வர்றாங்க. இங்கே வந்து எல்லாமே தெரியுதுங்கிறது தெரியாதுங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக விஜய் சார் அரசியலுக்கு வரும்போது அவருக்கு என்ன தெரியுங்கிறது நல்லா காமிப்பார்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா மக்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வார், நல்லது செய்வார் நான் நம்புகிறேன். Okay, thank you.
Okay, thanks.